நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா mutton kulambu தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இப்போ நம்ம குக்கரில் தான் அதை செய்ய போகிறோம். எப்படி குக்கரில் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மட்டன்லேயும் எண்ணெய் வரும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாகவே ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு பட்டை, கிராம்பு, மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை போடுறோம், கிராம்பு மூணு, ஏலக்காய் மூணு, அன்னாசிப்பூ, கல்பாசி, கசகசா, சோம்பு, கூடவே பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது மசாலா ஐட்டம்லாம் சேர்த்தாச்சு. இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் செஞ்சு அதை போட்டிங்கன்னா அது தனி டேஸ்ட்டு. கடையில் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதில் முக்கியமாக இஞ்சி பூண்டை விட கெமிக்கல் தான் அதிகமாக இருக்கும். அதாவது இஞ்சி பூண்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான் நிறையா ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான இன்றைக்கி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைத்து சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போனோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா தக்காளி வந்து டக்குன்னு நமக்கு வந்து வெந்துடும். அதனால் ரொம்ப இது பண்ண வேணாம். அதனால் கடைசியாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மட்டனுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா இது கடையில் வாங்கின பவுட்ரு தான், வீட்டில் மேக் பண்ணதில்லை. மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மசாலாலாம் இது மாதிரி இதோட போட்டு, அதாவது இந்த கறியோட போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுதான் டேஸ்ட்டு. நீங்கள் கடைசியாக போட்டு குக்கர் விசில் வரும்போது போட்டிங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ மட்டன் மசாலா ஆட் பண்ணியாச்சு. உப்பு, மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சமாக ரா மிளகாத்தூளும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி, குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி நம்ம வந்து மிளகாத்தூள் போடும்போது கறியோட அந்த மசாலாலாம் நல்லா ஆட் ஆகிருக்கும். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தூள், அடுத்து கொஞ்சமாக ரா மிளகாத்தூள். இது காரம் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி கலரும் கொடுக்கும் ரா மிளகாத்தூள். மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கல் உப்பு ஆட் பண்ணிட்டோம். எல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் மசாலா ஆட் பண்ணதை பார்த்தா ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா மட்டன் மசாலாங்கிறது அந்த டேஸ்ட்டுக்கு அந்த ஃப்ளேவருக்கு தான். ரா மிளகாத்தூள் தான் காரமாக இருக்கும். அதனால் அதை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுவும் பார்த்து அந்த கிலோக்கு எவ்வளவோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். பெரியவங்க காரசாரமாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கிளறியாச்சு. இதை கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வைப்போம். ஏன்னா இதுலேருந்தும் நமக்கு ஓரளவுக்கு அந்த கொழுப்புங்கிற தண்ணி அப்படியே மிதந்துருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு பத்து விசில் விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிக்குவோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு வே வேகிற அளவுக்கு. இப்போ மூடி வச்சு பத்து விசில் விட்டு எடுத்துக்குவோம். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடினீங்கன்னா சீக்கிரமே பத்து விசில் வந்துடும். இப்போ வந்து ஓரளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் குக்கர் மூடி போட்டு நான் பத்து விசில் விட போகிறேன். இப்போ வந்து மட்டன் குழம்புக்கு தேவையான தேங்காய், இது கூட பொட்டுக்கடலை கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவையான மசாலா, அதாவது குழம்பு நல்லா திக்காக வர்றதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா. பொட்டுக்கடலை வேணாங்கிறவங்க அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிக்கோங்க. மட்டன் குழம்புக்கு ப்ரெஷர் வந்து இறங்கிருச்சு. இப்போ நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். மட்டன் செம வாசமாக இருக்குங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட புளி, தேங்காய் இது ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் மொதல் நாள் சாப்பிட்றதை விட அடுத்த நாள் சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பும் மீன் குழம்புக்கும் அப்படி தான். இது வந்து நாங்கள் நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கிறதுனால புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இல்லை நீங்கள் இன்றைக்கே சாப்பிட்ருவீங்க அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணலைனாலும் ஓகே தான், அது உங்களுடைய இஷ்டம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் புளி ஆட் பண்ணிக்கலாம். எப்போதுமே புளி ஊற்றிட்டிங்கன்னா எதுவுமே வேகாது. காயாக இருந்தாலும் சரி, மட்டன் சிக்கன் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, புளி ஊற்றிட்டிங்கன்னா வேகாது. அதனால கடைசியாக நீங்கள் ஊற்றிக்கோங்க.
பொதுவாக நான்வெஜ்னாவே ஒரு நேரம் தான் சாப்பிட்ணும், மறு நேரத்துக்கே வச்சுக்க கூடாதும்பாங்க. அது சிக்கனை பொறுத்த வரைக்கும் தான். சிக்கனை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கீரையும் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. மட்டன் குழம்புக்கும் மீன் குழம்பு, கருவாடு குழம்பு இதுக்கெல்லாம் விதிவிலக்கு தான். ஏன்னா இதை நீங்கள் வந்து அடுத்த நாள் வரைக்குமே வச்சுக்கலாம். மீன் குழம்பு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் தேங்காவும் கசகசா மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா இது குழம்போட திக்குக்கு, அதாவது க ஒரு கெட்டித்தன்மைக்கு. இப்போ இதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தோம்ல, அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வீட் நம்ம வீட்டுங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிக்கெட் இந்த நான்வெஜ் சாப்பிடாத டிக்கெட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழம்பு மட்டும் ஊற்றிக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களால நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா, இந்த குழம்பு கூட கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அவங்களும் இது சாப்பிட ஆரம்பிப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொதிச்சு பச்சை வாடை போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். கேஸு வந்து ரொம்ப அதிகம் செலவாகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்தோம் இல்லையா, கடைசியாக புளி, தேங்காய், உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் எடுத்து எடுத்து எடுத்துக்குவோம். வந்து mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் மிதக்குதுன்னு கேட்காதீங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் கிடையாது, நம்ம கொழுப்பு வாங்கினோம் இல்லையா, அதோட எண்ணெய் தான். குழம்பு எவ்வளோ திக்காக கெட்டியாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. அவ்வளோதான், mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை மட்டும் தூவி நம்ம பரிமாறிடலாம். கொத்தமல்லி தழை தூக்கலாம், அவ்வளோதான், mutton kulambu ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இன்னும் வேறு என்னெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை செஞ்சு போடலாம். ம் இங்கே பாருங்கள், நல்லி எலும்பு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ம்.